Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். தமிழக அரசு பணியாளர்களோட ஓய்வு பெறும் வயதை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டுல இருந்து ஐம்பத்தி ஒன்பதா வந்து இன்னைக்கு வந்து உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் பணியாளர்களின் பணியிலிருந்து ஓய்வு பெறும் வயது ஐம்பத்தெட்டிலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாக உயர்த்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். இந்த ஆணை பார்த்தீங்கன்னா அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆணை பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க.